வணக்கம் மக்களே. விளையாட்டு விபரீதமா போய் வாழ்க்கையே போற நிலைமைக்கு மகாராஷ்டிரால ஒரு குடும்பம் தள்ளப்பட்டிருக்கு. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஊடகங்கள் பாகிஸ்தான் அணியை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, அத பத்தியும் பாத்துடலாம். champions trophy தொடர்ல இந்திய அணி பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்துல அபாரமான வெற்றியை பெற்றிருந்தாங்க. பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு எதிராக பேட்டிங், பந்து வீச்சு, ஃபீல்டிங் இப்படின்னு எல்லாத்துலயுமே மோசமா செயல்பட்டு இருந்தாங்க. இதன் காரணமா இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. இதன் மூலமா பாகிஸ்தான் அணி champions trophy தொடர்ல இருந்து வெளியே போயிருக்காங்க. பல பேரும் பாகிஸ்தான் அணி செஞ்ச தப்ப பட்டியலிட்டு பல முன்னாள் பாகிஸ்தான் வீரர்களும் குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் அணியில பல மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு பல பேரும் வலியுறுத்தியும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாகிஸ்தான் ஊடகம் ஒண்ணு இந்தியா மேல ஒரு வினோதமான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரலாவும் போய் சிரிப்பலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அதுல பாகிஸ்தானை தோற்கடிக்க இந்தியாவை சேர்ந்த 22 மந்திரவாதிகள் இணைந்து பாகிஸ்தான் வீரர்களுக்கு சூனியம் வச்சிருக்கிறதா அந்த ஊடகம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பாகிஸ்தான் வீரருக்கு 2 மந்திரவாதிகள் அப்படின்னு 11 பாகிஸ்தான் வீரர்களுக்கும் 22 மந்திரவாதிகளை அழைச்சிட்டு வந்து துபாய் மைதானத்துல இந்திய cricket வாரியம் சூனியம் செஞ்சதா அந்த ஊடகம் குற்றச்சாட்டி இருக்காங்க. இந்த மந்திரவாதிகளை பாகிஸ்தானுக்கு அழைச்சிட்டு வர முடியாது அப்படின்றதுனாலதான் போட்டிய துபாயில நடத்த பிசிசிஐ வற்புறுத்தியதா அந்த ஊடகம் தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் ஊடகம் வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு சமூக வலைதளங்கள்ல சிரிப்பலையை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் ஊடகம் இவ்ளோ மோசமா நடந்து கொள்ளுமா அப்படின்னு பல பேரும் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பத்தி கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்திய ரசிகர்கள், மந்திரவாதிகளை நாங்க அழைச்சிட்டு வரல, அதுக்கு பதிலா ஒவ்வொரு வீரர்களுக்கும் எந்த திட்டத்தை தீட்டி அவங்கள ஆட்டமிழக்க வைக்கணும் அப்படின்னு கடும் பயிற்சி எடுத்து பாகிஸ்தான்ல வீழ்த்தியதா விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது போல பாகிஸ்தான் ஊடகங்களும் அந்த நாட்டு cricket வீரர்களும் பேசி வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா பாகிஸ்தானை யாராலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு விமர்சனமும் பண்ணிருக்காங்க ரசிகர்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் மகாராஷ்டிரா மாநிலம் சிந்தூர் மாவட்டத்துல ஒரு பழைய இரும்பு கடை வியாபாரம் செய்யக்கூடியவரோட 14 வயது மகன் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச வீட்ல இருந்து டிவியில பாத்துட்டு இருந்திருக்காரு. ஆர்வ மிகுதியில அந்த சிறுவன் இந்தியாவுக்கு எதிராக கோஷம் எழுப்பிட்டு இருந்திருக்காரு. அந்த பையனோட சத்தம் கேட்டு அந்த வழியா போன சந்தீப் அப்படின்றவரு இது மாதிரி இந்தியாவுக்கு எதிராக கோஷம் போடாதப்பா அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிருக்காரு. ஆனா அந்த சிறுவன் அதை காதிலே வாங்கிக்கல. அதனால சந்தீப்போட சேர்ந்து மேலும் சில பேர் அந்த சிறுவனோட பெற்றோரோட வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா அந்த சிறுவனோட பெற்றோர் அந்த சிறுவனுக்கு தான் சாதகமா பேசியிருக்காங்க. இதனால பொறுத்து பொறுத்து பார்த்த சந்தீப் அண்ட் குரூ போலீஸ்ல புகார் கொடுத்துட்டாங்க. தேச விரோதமா கோஷமிட்டதா சொல்லி போலீஸ்காரவங்க அந்த சிறுவனையும் அவனோட பெற்றோரையும் கைது பண்ணிருக்காங்க. அதோட விடல அவங்க கடையையும் தரமட்டமா இடிச்சு தள்ளிருக்காங்க. இந்த நியூஸ் தான் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. ஆர்வ மிகுதியால ஆப்ப வாண்டடா வாங்கிக்கிட்டாரு இந்த சின்ன பையன்.